So good evening students, start பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் பற்றி பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ அடிப்படை கடமைகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா Part 4A of the Constitution Article 51Aல வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? So Part 4A of the Constitution article நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 51Aல வந்து நமக்கு இதை வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த நான் ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய இடத்துல சொன்னேன். ஸோ இந்த மாதிரி ஏ அப்படின்ற ஒரு நம்பர் பக்கத்தில் ஒரு ஆல்பாபெட்டிக் நம்பர் வந்தாலே ஏ பி சி என்னவோ ஒரு நம்பர் சேர்த்துருந்தாங்க அப்படின்னாலே அது வந்து அமெண்ட்மெண்ட் மூலமா சேர்க்கப்பட்டது அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நமக்கு வந்து 10 கடமைகள் இருந்து இப்போ வந்து லேட்டஸ்டா ஒரு கடமைகள் 2022ல வந்து ஒன்று அப்படி, சாரி 2002ல ஒன்று. ஸோ ஓகேவா? நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்க்கும்போது பார்த்தோம். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2002ல 86வது கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலமாட்டு, ஓகேவா, 86th constitutional amendment act மூலமாட்டு நமக்கு என்ன பண்ணிருப்பாங்க, எஜுகேஷன் பற்றியான விஷயத்தை வந்து சேர்த்திருப்பாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல நமக்கு வந்து ஆர்டிகல் 21A சேர்த்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிபிஎஸ்பில ஆர்டிகல் 45ல வந்து ஒரு திருத்தம் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி இங்க நமக்கு மொத்தம் 10 கடமைகள் சொல்லிருப்பாங்க. 11வது கடமையா எஜுகேஷன் ரிலேட்டடா ஒண்ணு வந்து சேர்த்திருப்பாங்க. ஸோ 1976 வரை நமக்கு வந்து அரசியலமைப்பில் இது கிடையாது. 1976ல தான் நமக்கு இது வந்து பாத்தீங்கன்னா 42வது அரசியல் அமைப்பு மூலமா, ஓகேவா, 42nd constitutional amendment act மூலமா 1976ல நமக்கு இந்த அடிப்படை கடமைகள் அப்படின்ற ஒன்றை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ எங்க இருந்து எடுத்தாங்க அப்படின்றோம் நம்ம வந்து முன்னாடியே பார்த்திருக்கோம். எங்க இருந்து எடுத்தாங்க? சோவியத் யூனியன் இருந்து. ஓகேவா? ஸோ யூஎஸ்எஸ்ஆர்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து இது முன்னாடி பேரு முன்னாள் சோவியத் யூனியன், இப்போ நமக்கு வந்து ரஷ்யா. ஓகேவா? ஸோ இந்த ரஷ்யால இருந்து நமக்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்ப நமக்கு வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்க இருந்து எடுத்தாங்கன்னா யூஎஸ்ஏ அமெரிக்கால இருந்து. டிபிஎஸ்பி நமக்கு எங்க இருந்து எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஐரிஷ் கான்ஸ்டியூஷன்ல எடுத்திருப்பாங்க. அடிப்படை கடமைகள் எங்க இருந்து கேட்டிருப்பாங்கன்னா ரஷ்யா யூஎஸ்எஸ்ஆர்ல இருந்து எடுத்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்ப நமக்கு மொத்தம் 11 கடமைகள் இருக்குது. 1976ல 10 கடமைகள் சேர்க்கப்பட்டது. இதுல வந்து ஒரு கடமை சேர்க்கப்பட்டது. மொத்தம் 11 கடமைகள் நமக்கு இருக்குது. ஓகேவா? சோ இந்த நம்ம குடிமக்களுடைய இந்த உரிமைகளும் கடமைகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு ரிலேட்டட் ஆனது. ஓகேவா? சோ ரெண்டையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஆனா ஒரிஜினலான ஒரு நமக்கு ஒரிஜினலா மொத மொத அரசியலமைப்பு எழுதும்போது அதுல வந்து கடமைகள் பற்றி சொல்லவே இல்லை, உரிமைகள் பற்றி மட்டும் தான் நமக்கு வந்து சொல்லிருக்காங்க. ஓகேவா? சோ அதாவது பாத்தீங்கன்னா சோ இது வந்து கிட்டத்தட்ட நமக்கு எந்த இதுல கொண்டு வந்துட்டாங்கன்னா ஒரு டிபிஎஸ்பிக்குள்ளேயும் உரிமைகளுக்குள்ளேயும் சேர்த்தே கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆனா அடிப்படை கடமைகள் அப்படின்ற ஒண்ணு வந்து கடைசியா சேர்க்கணும் அப்படின்ற இதுல நமக்கு பின்னாட்கள்ல 1976ல வந்து சேர்த்துக்கிட்டாங்க. ஓகேவா?
ஸோ இது வந்து எங்க இருந்து எடுத்தாங்க? யூஎஸ்எஸ்ஆர்ல இருந்து எடுத்தாங்க, அப்படிதானே? ஸோ ரஷ்யாவில இருந்து எடுத்தாங்க, முன்னாள் சோவியத் ஒன்றியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல இருந்து நமக்கு வந்து எடுக்கப்பட்டது. ஓகேவா? முக்கியமான நாடுகளான அமெரிக்காவா இருக்கட்டும், கனடா இருக்கட்டும், பிரான்ஸ், ஜெர்மனி, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி கண்ட்ரில கூட அடிப்படை கடமைகள் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து இல்லவே இல்லை. ஓகேவா? ஸோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில சோசியலிஸ்ட் கண்ட்ரில மட்டும் தான் நமக்கு வந்து இந்த அடிப்படை கடமைகள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ ஜப்பான்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சோவியத்ல தான் எடுத்தோம், அங்க இருக்குது. ஸோ நமக்கு இந்தியாவிலையும் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் முடிவு பண்ணுது, அதை பற்றி பேசுது அப்படின்றப்ப நமக்கு வந்து ஒரு குழு ஒன்று செட் பண்ணுவாங்க. ஸோ அந்த குழு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்வரன் சிங் குழு. ஓகேவா? அதாவது ஸ்வரன் சிங் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்வரன் சிங்கோட தலைமையில வந்து ஒரு குழு ஒன்று செட் பண்றாங்க 1976ல. காங்கிரஸ் கட்சி அந்த டைம் வந்து காங்கிரஸ் தான் வந்து ஆட்சியில் இருப்பாங்க, அவங்க வந்து செட் பண்றாங்க. ஓகேவா? ஸோ அதனுடைய தேவை, அதனுடைய அவசியம், இது வந்து எப்போ வந்து இதை வந்து ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 1975ல இருந்து 1977 வரை நமக்கு வந்து என்னவா இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்த எமர்ஜென்சி பீரியட் வந்து நடந்திருக்கும். ஓகேவா? ஸோ எமர்ஜென்சி பீரியட் வந்து நடந்திருக்கும். ஸோ இந்திரா காந்தி பீரியட்ல அந்த எமர்ஜென்சி அப்படின்ற விஷயம் வந்திருக்கும். ஸோ ரொம்ப ஃபேமஸ் ஆனது, நாடு முழுவதும் பேசப்பட்டது. இப்போ வந்து அதை ரிலேட் பண்ணி ஒரு மூவி கூட வரப்போகுது இல்லையா? ஸோ கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த விஷயம் வந்து நமக்கு நடந்திருக்கும். ஸோ இந்த டைம்ல தான் அந்த அடிப்படை கடமைகளுடைய தேவை அவசியம் என்னன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா தான் அந்த குழு வந்து பரிந்துரை பண்றாங்க, இந்த பற்றி நம்ம வந்து ஒரு ரிசர்ச் பண்ணுங்க, என்ன பண்ணலாம் சொல்லிட்டு ஸ்வரன் சிங் தலைமையில ஒரு குழு ஒன்று அமைக்கிறாங்க. இவங்க வந்து கடைசியா இவங்க வந்து ஒரு சில குறிப்பிட்ட கடமைகளை வந்து பரிந்துரைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா அரசியலமைப்பில் இந்த இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்ட் பண்றாங்க. அதுல ஒரு 8 கடமைகளை வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டும் அதுல இருந்து சில கருத்துக்கள் எல்லாம் மாற்றி அமைத்து எடுத்து கடைசியா நமக்கு வந்து 10 கடமைகளா சேர்த்துக்கிறாங்க. ஓகேவா? இந்த ஸ்வரன் சிங் இது சொன்ன 8ஐயுமே சேர்த்துக்கிட்டாங்கன்னா அப்படின்னா இல்ல. ஓகேவா? இவர் வந்து 8 கடமைகளை வந்து பரிந்துரைக்கிறாரு. ஆனா 8ஐயுமே கவர்மெண்ட் வந்து சேர்த்துக்கிட்டாங்களா அப்படின்னா இல்ல. நமக்கு மொத்தம் 10 + 1 11 இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் அந்த 10 பற்றி பார்க்கலாம். 11 இப்ப ரீசெண்டா பண்ணுது. நம்ம 1976ல நடந்த கதையை மட்டும் பார்க்கலாம். ஸோ இந்த 8 கடமைகள்ல எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாங்கன்னா இல்ல, அதுல சிலதை வந்து நீக்கிட்டு கவர்மெண்ட்டும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை நமக்கு வந்து சேர்த்துக்கிட்டு புதுசா வந்து ஒரு 10 கடமையோட நமக்கு வந்து நிறைவேற்றி கொடுத்தாங்க. ஓகேவா? சோ இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கடமையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா அது மூலமா சட்டங்கள் இயற்றி, ஓகேவா, நான் ஆல்ரெடி சொன்னேன், இது வந்து நீதி பரிபாலனம் தன்மை அற்றது. இது வந்து நீதி பரிபாலனம் தன்மை அற்றது. இதுல நமக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு சட்டமும் அது கீழே இயற்றி அது மூலமா நீதிமன்றம் இவங்களை வந்து தண்டிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இதுல வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து இந்த வரி செலுத்துறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அடிப்படை கடமையா வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சேர்த்தாங்க. சோ ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதையும் நமக்கு வந்து நீக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சில சில முக்கியமான இதெல்லாம் உள்ள வந்திருக்காது, உள்ள வந்திருக்கணும் அப்படின்றதுதான். ஸோ நமக்கு வந்து தேவையானது மொத்தம் அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொன்னோடனே ஒவ்வொரு குடிமக்களுடைய கடமைகள். ஸோ கடமைகள் தெரியுதுல, உரிமைகள் அப்படின்றது it's your right. கடமைகள் அப்படின்றது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா it's your duty. டியூட்டின்னு சொல்லும் போது நம்ம அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஃபாலோ பண்ணலன்னா என்ன தண்டனையா, என்ன பண்ணுவீங்க, கொஸ்டின் பண்ண முடியாது. இது உன்னோட கடமை, நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது. ஓகேவா? ஸோ 1976ல 42வது அமெண்ட்மெண்ட் மூலமா நமக்கு வந்து சேர்த்துக்கிறாங்க. 2002ல மற்ற ஒண்ணு சேர்த்துக்கிறாங்க. எங்க இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா USSR, முன்னாள் சோவியத் யூனியன்ல இருந்து, அதாவது இப்போதைய ரஷ்யாவில இருந்து நமக்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த இதை இதுல சேர்த்துக்கலாம் வாங்கலாம்னு சொல்லும் போது ஸ்வரன் சிங் தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி வந்து ஒரு 8 கடமைகளை வந்து பரிந்துரைக்கிறது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா 1976ல இதை வந்து நமக்கு சேர்த்துக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடிப்படை கடமைகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அமைப்பின் வழி நிற்பதும் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதித்து நடக்க வேண்டும் அப்படின்றது. ஓகேவா? ஸோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு இந்திய குடிமகனுடைய டியூட்டி. என்ன பண்ணனா அரசியலமைப்புடைய வழியில நிற்கணும் அப்படின்றது, தேசிய கொடி தேசிய கீதம் இவற்றெல்லாம் வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை பேஸ் பண்ணி நிறைய சட்டங்கள்லாம் ஏற்றிருப்பாங்க. இப்போ இதை மதிக்கல, தேசிய கீதத்துக்கு வந்து மரியாதை கொடுக்கல, தேசிய கொடிக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்றப்ப நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ ஸ்டில் நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்துல கூட அந்த தேசிய கீதம் வந்து முதல்ல பாடப்படலைன்னு சொல்லிட்டு ஆளுநர் வந்து புறக்கணிச்சுட்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தேட்டர்ல எல்லாம் ஸ்டார்டிங்ல வந்து மூவி ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாலேயே தேசிய கொடி தேசிய கீதம் பாடணும். ஸோ தேசிய கீதத்தை வந்து முன்னுரிமைப்படுத்தணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எடுத்தாங்க. அப்படி பண்ணலன்னா என்ன பனிஷ்மெண்ட், நிறைய பேர் பண்ணல அப்படி இப்படிலாம் சொல்லி இஷ்யூ எல்லாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? ஸோ இதுதான் நமக்கு தேசிய கீதத்தையும் தேசிய கொடியையும் மதித்து நடக்க வேண்டும் அப்படின்றது ஒரு கடமை. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ஜஸ்ட் நீங்க ரீட் பண்றதா, இல்ல பெருசா வந்து எக்ஸ்பிளனேஷன்லாம் ஒண்ணுமே இல்லை. நம்முடைய விடுதலை போராட்டத்திற்கு ஊக்கமளித்த உயர்ந்த நோக்கங்களை போற்றி வளர்த்து பின்பற்றிட வேண்டும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கொடி, அந்த கொடி வந்து ஏற்றதுக்கு காரணமாக இருந்த மக்கள், அதாவது அந்த விடுதலை போராட்டத்திற்கு ஊக்கமளித்த உயர்ந்த நோக்கங்களை வளர்த்து பின்பற்றிட வேண்டும். ஓகேவா? ஸோ வந்து காந்திசமா இருக்கலாம், காந்தியோட கொள்கைகளா இருக்கலாம், நேருவோட கொள்கைகளா இருக்கலாம், வேற நேதாஜியோட கொள்கைகளா இருக்கலாம். ஓகே, அடுத்தது இப்போ இந்தியாவினுடைய இறையாண்மையும் ஒற்றுமையும் முழுமையாக ஆதரித்து காப்பாற்ற வேண்டும். இது எப்பவுமே நமக்கு வந்து அடிப்படை உரிமைகளை சொல்லிருப்பாங்க அப்படின்னா இதுக்கு பங்கம் வராத மாதிரி நம்ம எந்த விஷயமும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேவைப்படும் போது நாட்டை பாதுகாக்கவும் சேவை செய்திடவும் வேண்டும். ஓகேவா? தேவைப்படும் போது நாட்டை பாதுகாக்கவும் சேவை செய்திடவும் வேண்டும் அப்படின்றது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ திடீர்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு முக்கியமான போர் டைமிங்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆள் பற்றாக்குறை இருக்குது. ஸோ எல்லாரும் நமக்கு வந்து கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கை விடுறாங்க, இல்ல ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்து எல்லாரும் கலந்துக்கணும்னு சொல்றாங்கன்னா அப்ப நமக்கு நோ சொல்ல முடியாது, அதுல கலந்துக்கிட்டு தான் ஆகணும். இதை நம்ம நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸோடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்க்கும்போது ஒரு இதுல பார்த்தோம் இல்லையா, அந்த ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ல பார்த்தோம். ஸோ எதுல பார்த்தோம் அப்படின்றது தெரிஞ்சா சொல்லுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய மக்களுடைய சகோதரத்துவத்தை வந்து வளர்க்கறதுக்கான விஷயங்களை வந்து மேற்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு எதிரான இழி செயலை கைவிட வேண்டும். ஓகேவா? ஸோ இது வந்து it's our duty, அவ்வளவுதான். இதை பேஸ் பண்ணலாம் நிறைய சட்டங்கள் வந்துச்சு. ஸோ அப்ப பெண்களுக்கு எதிரான இழி செயல்கள் செய்யக்கூடாது அப்படின்றது நம்ம ஒரு இந்தியருடைய கடமையா நமக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ இது எல்லாமே ஃபர்ஸ்ட் வந்து தான் ஜென்ரலா இருக்கு இல்லையா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இயற்கையை பற்றி, என்விரான்மெண்ட் பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ இது ஒரு முக்கியமானது கூட. ஓகேவா? அந்த F51AFனே சொல்லி படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஆ ஆ இன்னு சொல்லி தமிழ்ல குழப்ப வேண்டாம், எஃப்னே படிச்சுக்கோங்க. எஃப் வந்து முக்கியமானது, எஃப் ஆர் ஃபாரஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபாரஸ்ட்னு சொன்னோம்னா சம்பந்தப்பட்ட எல்லாம் ஞாபகம் வரணும். ஃபாரஸ்ட் காடுகளா இருக்கட்டும், ஏரிகளா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வனவிலங்குகள், அந்த காட்டை சுற்றி உள்ள எல்லா இயற்கை சுற்றுச்சூழலை வந்து மேம்படுத்திட்ட வழி செய்யணும் அப்படின்றது. ஓகேவா? ஸோ அப்போ எஃப் ஆர் ஃபாரஸ்ட் அப்படின்ற சொல்லிட்டு இந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன்னா ஆல்ரெடி கொஸ்டின்ல வந்து இதை மென்ஷன் பண்ணி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ஜி, பலதரப்பட்ட நாகரிகங்களின் மரபை போற்றி மதித்து நடத்திட வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹச், இதுவும் வந்து நமக்கு முக்கியமானதுதான். ஓகேவா? ஸோ ஹச்ல வந்து நமக்கு என்ன சொல்லிருப்பாங்கன்னா, விஞ்ஞான நோக்கு, மனிதாபிமானம், ஆராய்ந்து சீர்தூக்கி பார்க்கும் மனநிலை இவற்றை வந்து வளர்த்துக்கொள்ள வேண்டும். ஸோ சயின்ஸ் விஷயத்தை பற்றி பேசியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ சயின்ஸ் விஷயத்தை பற்றி இதுல பேசியிருப்பாங்க. ஸோ விஞ்ஞான நோக்கு, மனிதாபம், இதுல முக்கியமானது இந்த பகுத்தறிவை பற்றியும் பேசியிருப்பாங்க. ஆராய்ந்து சீர்தூக்கி பார்க்கும் மனநிலை. ஸோ எதை சொல்றாலும் நம்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ அதையும் நமக்கு வந்து இதுல சேர்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஐல வந்து பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், வன்முறையை அறவே கைவிட வேண்டும். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நமக்கு பாத்தீங்கன்னா பொது சொத்துக்கள்லாம் என்னது, எல்லாமே அரசாங்கத்துடைய சொத்துக்கள். ஸோ அதாவது அரசாங்கத்துடைய சொத்துக்கள் கிடையாது, அது பொதுமக்களுடைய சொத்துக்கள் இல்லையா, நம்மளுடைய வரி பணத்துல வாங்கப்பட்ட, கட்டப்பட்ட, ஏற்படுத்தப்பட்ட விஷயங்கள். ஸோ அதை நம்ம வந்து பாதுகாத்துட வேண்டும். பாதுகாக்கலைன்னா நிறைய சட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரீசெண்டான நியூஸ் கூட கும்பமேளா அப்படின்ற ஒரு நிகழ்ச்சிக்காக எல்லாரும் போகும்போது அந்த ரயில்கள்ல இடம் கிடைக்காம ஸோ நிறைய வன்முறைகள் நடக்கிறதெல்லாம் பார்த்தோம் இல்லையா. ஸோ ரயில்களை சேதப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடிப்படை கடமைகளுக்கு எதிரானது. இந்த கடமைகள் அப்போ வந்து நமக்கு தண்டனை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்காது. இது மூலமா ஏற்றப்பட்ட சட்டங்கள் வந்து தண்டனை கொடுக்கும். ஸோ அடுத்து பாருங்க, தனித்து மற்றும் கூட்டு முயற்சிகள் மூலம் உயர்ந்த செயல்பாட்டை வெளிப்படுத்தி நாடு முன்னேற பாடுபடல் வேண்டும். ஸோ நாட்டுடைய முன்னேற்றத்திற்காக தனியாவோ கூட்டு முயற்சியாவோ, ஓகேவா? ஸோ தனித்து நம்மளுடைய செயல்பாடுகள் மூலமாகவும் குழுவாகவும் இதுன்னு சொல்லிருக்காங்க. ஸோ இதுவரை தான் நமக்கு வந்து 10வது. 11வது வந்து நம்ம கடைசியா சேர்த்துக்கிட்டாங்க. கே என்னன்னா, 6 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் யாவருக்கும் கல்விக்கான வாய்ப்புகளை உருவாக்கிட வேண்டும். 6 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் யாவருக்கும் கல்விக்கான வாய்ப்புகளை உருவாக்கிட வேண்டும். ஸோ இதுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 86வது சட்ட திருத்தம் 2002 மூலமா நமக்கு வந்து சேர்த்துது. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம அங்க என்ன படிச்சோம், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல 21 21Aலையும் ரைட் டு எஜுகேஷன். ஸோ அங்கேயும் நம்ம இதே தான் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதையும் அப்படி கூடவே வந்து நான் வச்சுக்கோங்க. ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகிள் 21A வந்து படிச்சிருப்போம், 21A படிச்சிருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டு எஜுகேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து படிச்சிருப்போம். ஓகேவா? ஸோ இது வந்து அங்கே என்ன சொல்லிருப்பாங்க, 6 முதல் 14 வயசுக்குள்ள குழந்தைகளுக்கு கல்வி வழங்குவது கட்டாயம். ஓகேவா? அவங்களுக்கு அரசு என்ன மாதிரியான கல்வியை நிர்ணயித்திருக்கோ அந்த கல்வியை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது ஃப்ரீ அண்ட் அதாவது கம்பல்சரி, இலவச மற்றும் கட்டாய கல்வி. இங்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்புகளை உருவாக்குறது ஒவ்வொருத்தருடைய கடமையா இருக்குது. ஸோ இப்படி ஒரு 11 பட்டியலை நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த அடிப்படை கடமைகளுடைய பண்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா சில வந்து தார்மீக கடமைகள். ஓகேவா? சில வந்து பாத்தீங்கன்னா குடிமை கடமைகள். ஓகேவா? சிலவை வந்து பாத்தீங்கன்னா குடிமை கடமைகள் அப்படின்னு சொல்லலாம். சில வந்து பாத்தீங்கன்னா தார்மீக கடமைகள் சொல்றோம். சில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து குடிமை கடமைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்றோம். ஓகேவா? ஸோ என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை. இதுல வந்து சில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவிலியன்ஸுக்கான உள்ளது. ஓகே, சில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, சிவிக் டியூட்டியை பற்றி பேசுறது. ஓகேவா? ஸோ குடிமை தன்மையை பற்றி. ஓகே, ஸோ இன்னொன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மாரல் சம்பந்தமான விஷயங்களை பேசுறது. ஸோ மாரல் சம்பந்தமான விஷயங்கள்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பெண்களுக்கு எதிரான இழிசைகளை வந்து கைவிட வேண்டும், பொது சொத்துக்களை சேதப்படுத்தக்கூடாது. ஓகேவா? ஸோ தேசிய கொடிக்கு இதுக்கெல்லாம் வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம். ஸோ குடிமை கடமைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 6 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட யாவருக்கும் கல்வி வாய்ப்பு கொடுக்கறது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நாட்டுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுறது. ஓகேவா? ஸோ இது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, காடுகள் ஏரிகள் எல்லாம் பாதுகாக்கிறது, பலதரப்பட்ட நாகரிகங்களின் மரபை மதித்துக்கிறது. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா குடிமை கடமைகள் அப்படின்ற லிஸ்ட்ல நமக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ இது வந்து தார்மீக அப்படின்றது மாரல் டியூட்டிஸ் அப்படின்றத நான் வச்சுக்கோங்க. இது வந்து சிவிக் டியூட்டிஸ் அப்படின்றத நான் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லொழுக்க கோட்பாடுகள், குடிமை கோட்பாடுகள், அதான் இதுதான் நமக்கு இங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தார்மீக கடமைகள், இந்த சிவிக் இது வந்து பாத்தீங்கன்னா இது அந்த எக்ஸாம்பிள் தான் நான் இப்போ வந்து சொன்னேன். என்ன சொல்லிருக்காங்க, சுதந்திரத்துக்கான போராட்ட தியாக எண்ணங்களை எண்ணி பெருமிதம் கொள்ளுதல். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். ஓகே, நாட்டுடைய இதுக்காக உழைத்தல் அப்படின்றது குடிமை கோட்பாடுகள் தான். தேசிய கொடி, தேசிய கீதம், அரசியல் அமைப்பு, இவங்களுக்கு வந்து இதுக்கெல்லாம் மரியாதை செலுத்துறது. ஓகே, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே புரியுது இல்லையா? டிஃப்ரெண்ட். ஓகே, அடிப்படை கடமைகள் வந்து யாருக்கு மட்டும்தான் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் வந்து வரும். ஓகேவா? ஸோ அது நமக்கு தெரிஞ்சதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் சிட்டிசனுக்கு மட்டும் தான் வரும். இது வந்து நீதிமன்றத்தால் நிலைநிறுத்த முடியாது. ஓகேவா? ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். என்ன நீதிமன்றத்தால் நிலைநிறுத்த முடியாது நம்ம ஆல்ரெடி சொன்னோம். ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து என்ன பண்ண முடியாது, இந்த அடிப்படை கடமையில இப்படி ஒரு விஷயம் சொல்லியிருக்குல்ல, இவன் வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போடவோ அவங்க தண்டனை கொடுக்கவோ முடியாது. ஓகேவா? ஒருவேளை அதை பேஸ் பண்ணி சட்டங்கள் ஏற்றுனாங்க அப்படின்றப்ப நமக்கு வந்து தண்டனைகள் கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ நமக்கு அடிப்படை கடமைகள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வெளிநாட்டவருக்கும் சரி, அடிப்படை உரிமைகள் வந்து வெளிநாட்டவருக்கும் வரும், இந்தியருக்கும் வரும் அப்படின்ற கான்செப்ட்ல இருக்கும். ஆனா அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே இதுல மட்டும் தான் சரி, அடிப்படை உரிமைகள் இந்தியர்களுக்கும் வெளிநாட்டவர்களுக்கும் வரும். இந்தியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்களுக்கு மட்டுமே உரியதுன்னா 15, 16, 19, 29, 30 ஞாபகம் இருக்கு இல்லையா, மறக்கக்கூடாது. ஸோ அடிப்படை உரிமைகள்ல மீதி எல்லாமே வெளிநாட்டவருக்கும் சேர்ந்து வரும். ஆனா இந்த அடிப்படை கடமைகள் எல்லாமே நமக்கு வந்து எதுக்குள்ள யாருக்கு மட்டும் தான் வரும், இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் வரும். ஓகேவா? ஓகே, அடுத்த பாயிண்ட் வந்து நீதிமன்றத்தால் நிலைநிறுத்த முடியாது. ஓகே, ஆனா பாராளுமன்றம் அதை பேஸ் பண்ணி ஒரு சட்டத்தை கிரியேட் பண்ணுது. இப்போ வந்து தேசிய கொடியை அவமதிச்சா எந்த தண்டனை இல்லையா அப்போ அப்படின்னா இருக்கு. இது பேஸ் பண்ணி நம்ம ஒரு சட்டத்தை உருவாக்கி அந்த சட்டம் மூலமா நமக்கு வந்து தண்டனைகள் வந்து கொடுக்கலாம். ஓகேவா? விமர்சனங்கள் பின்னாடி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 1999 வந்து பாத்தீங்கன்னா வர்மா குழு சில கருத்துரைகளை வந்து இதை பற்றி சொல்லியிருக்கோம். ஓகேவா? வர்மா கமிட்டி வந்து சில கருத்துரைகளை இதை பேஸ் பண்ணி வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லிருப்பாங்கன்னா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா சில சட்டப்பூர்வமான வகையங்களை அடிப்படை கடமைகளாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் கண்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதை வந்து நிறைய சொல்லியிருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா தேசிய சின்னங்கள், அதுக்கு கீழே தான் வந்து பாத்தீங்கன்னா தேசிய சின்னங்கள் கண்ணிய குறைவு தடை சட்டம். நான் சொன்னேன் இல்லையா, இப்ப தேசிய சின்னங்களை வந்து அவமதிச்சா, தேசிய கொடியை வந்து அவமதித்தால் நமக்கு பிரச்சனை இல்லையா, நீங்க தான் நீதிமன்றத்தால் நிலைநிறுத்த முடியாதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா பண்ணலாம். எப்ப பண்ணலாம்னா அது மூலமா சட்டம் ஏற்றினாங்கன்னா இந்த சட்டத்துல என்ன தண்டனை சொல்லிருக்காங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? சோ அதுக்கப்புறம் பாருங்க, குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1955. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, 1976 வரை இது வந்து பாத்தீங்கன்னா தீண்டாமை ஒழிப்பு சட்டமாக வந்து அறியப்பட்டிருக்கும். சாரி, தீண்டாமை ஒழிப்பு சட்டமா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்றது. அப்புறம் இந்திய குற்றவியல் சட்டம், சட்டவிரோத நடவடிக்கை சட்டம், மக்கள் பேருந்து சட்டம், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடிக்கடி கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் WPA 1972, வன பாதுகாப்பு சட்டம் 1980. ஓகேவா? சோ இது எல்லாமே நமக்கு வந்து முக்கியமானது. இதுல உள்ள எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. சோ இப்போ நமக்கு வர்மா குழு வந்து என்ன சில இதை வந்து பரிந்துரைத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து வாக்களிக்கிறது ஒவ்வொரு குடிமகனுடைய அடிப்படை கடமை. ஆனா அதை பத்தி இதுல சொல்லவே இல்லை அப்படின்னு இருப்பாங்க. வரி செலுத்துறது ஒவ்வொருத்தருடைய அடிப்படை கடமை, அதை பத்தி சொல்லலன்னு சொல்லிருப்பாங்க. குடும்ப கட்டுப்பாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அடிப்படை கடமையா கொண்டு வரணும். ஏன்னா வந்து மக்கள் தொகை இது வந்து அதிகமாயிட்டு போயிட்டு இருக்குது, கண்ட்ரோல் பண்ண முடியல, நிறைய இதனால் நிறைய பாதிப்புகள்லாம் வந்து நடக்க போகுது அப்படின்றத புரிஞ்சு அரசாங்கம் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ ஆனா வந்து பாத்தீங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர் இந்த மாதிரியான டேக்லைன்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நமக்கு அதை அரசியலமைப்பில் சேர்த்துப்போம், அடிப்படை கடமைகளை கொண்டு வந்திருப்போம் அப்படின்ற விஷயம் எல்லாமே வர்மா கமிட்டியோட பரிந்துரையில வந்து அவர் வந்து சொல்லுவார். ஓகேவா? ஸோ இதே மாதிரி இவர் வந்து வரி பற்றி பேசுவார், வரி செலுத்துவதும் அடிப்படை கடமையில கொண்டு வரணும் அப்படின்றது. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இவரும் சொல்லியிருப்பாரு, ஸ்வரன் சிங் கமிட்டிலேயே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டாங்க. ஓகேவா? இதனால அது வந்து விமர்சனத்திலே வந்திருக்கும் பின்னாடி. ஓகே, ஸோ இந்த மாதிரி வர்மா கமிட்டி சில விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, அதை வந்து இவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி சட்டப்பூர்வமான வகைகள் இருக்குது. அப்போ தேசிய சின்னங்கள் கண்ணிய குறைவு தடை சட்டம் 1971ல வந்திருக்கும். குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1955ல, அது வந்து பாத்தீங்கன்னா 1976 வரை அதை வந்து தீண்டாமை ஒழிப்பு சட்டம் சொல்லுவாங்க. இப்போ நமக்கு அது வந்து குடியுரிமை பாதுகாப்பு சட்டமா பேரை வந்து மாத்திட்டாங்க. ஓகேவா? இந்திய குற்றவியல் சட்டம் உங்களுக்கு தெரியும், சட்ட விரோத நடவடிக்கைகள் தடை சட்டம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் தெரியும், 1951ல வந்திருக்கும். இது வந்து பின்னாடி நிறைய இடங்கள்ல பார்ப்போம். ஓகேவா? பார்லிமெண்ட் படிக்கும்போது பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம், வன பாதுகாப்பு சட்டம், இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நிறைய வாட்டி கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஓகேவா? சோ இந்த வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், வன பாதுகாப்பு சட்டம்லாம் ஆர்டிகல் 51A class F base பண்ணி. ஓகேவா? நான் சொன்னேன் இல்லையா, அந்த டாப் அந்த ஒரு எஃப்ன்றது முக்கியமானது. காடுகள், இயற்கையை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற விஷயம், காடுகள், ஏரிகள், வனவிலங்குகள், இயற்கை சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கணுன்றது. ஸோ அது பேஸ் பண்ணி தான் இந்த ரெண்டு சட்டங்களும் வந்து வந்திருக்கும். ஓகேவா? ஸோ இது மேல கண்டிப்பா எந்தாவது ஒண்ணு பண்ணா ஒரு சாராருக்கு பிடிக்கும், ஒரு சாராருக்கு பிடிக்காது, ஒரு அரசுக்கு பிடிக்கும், இன்னொரு அரசுக்கு பிடிக்காது இல்லையா? ஸோ கண்டிப்பா அதுல வந்து குறைகள் இருக்கும், நியாயமான குறைகள். அனைத்தையும் உள்ளடக்கியதாக இல்லை. என்ன உள்ளடக்கியா இல்லைன்னா நான் ஆல்ரெடி சொன்னதுதான், அந்த வாக்களிக்கிறத பற்றி பேசல, வரி செலுத்துறதை பற்றி பேசல, ஓகேவா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வந்து பேசல அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவற்றதாக இருக்குது அப்படின்றதான் சொன்னாங்க. ஓகேவா? ஸோ என்னதான் சொல்ல வாரீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகேவா? இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்ற ஒரு ஆங்கிளே இருக்குது. ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா, ஒண்ணு வந்து லாங்குவேஜ் ஆங்கிலத்துல இது பண்ணும்போது, இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மேலாப்புல சொன்ன மாதிரி தானே இருக்கும். ஓகேவா? இப்ப தனித்து மற்றும் கூட்டு முயற்சிகள் மூலம் உயர்ந்த செயல்பாட்டை வெளிப்படுத்தி நாடு முன்னேற பாடுபடல். ஓகேவா? நாமளே ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிறோம் இதுல, ஓகே இதான் சொல்லியிருப்பாங்க போல அப்படின்றது மாதிரி. ஓகே, ஸோ பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், இது கூட ஓகே. ஸோ இந்த மாதிரி விஞ்ஞான நோக்கி மனிதாபிமானம் ஆராய்ந்து சீர்பார்க்கும் மனநிலை வளர்த்துக் கொள்ள வேண்டும், எப்படி வளர்த்துக்கணும், என்ன பண்ணணும், என்ன மீனிங் சொல்ல வாரீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தெளிவற்ற நிலை இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் பேசியிருப்பாங்க. இந்த கலாச்சாரம் பற்றி பேசினது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த விஞ்ஞான உணர்வு அப்படின்றது, இதுக்கெல்லாம் வந்து என்ன விஞ்ஞான உணர்வா எதை சொல்ல வரீங்க அப்படின்ற கொஸ்டின்லாம் வந்து வந்துச்சு. ஓகேவா? சயின்டிபிக் டெம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டியில இந்த அடிப்படை கடமைகளை வந்து ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அதுக்கு வந்து தண்டனைகள் இல்லைன்னா வந்து ஒரு ஃபைன் அமௌண்ட், அது குறிப்பிட்ட ஒரு சிறிய அளவுல ஃபைன் அமௌண்ட் இல்லை தண்டனைகள் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை வந்து இவங்க பண்ணிருக்க மாட்டாங்க. என்ன சொல்லிருப்பாங்கன்னா, அதாவது இது வந்து நீதி பரிபாலன தன்மையற்றது, அதாவது நீதிமன்றத்தால் நிலைநிறுத்த முடியாது. கரெக்ட் தானே? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிசபிள் கிடையாது. ஓகேவா? நான் justiciable in nature. So அப்போ நமக்கு வந்து அதுவும் ஒரு குறையா வந்து சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு முறையில சேர்த்துக்கிட்டது, பார்ட் 4Aல சேர்த்தது, அந்த பார்ட் 4ஓட தன்மையே குறைக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இதுல வந்து மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை கடமைகள் அப்படின்ற ஒரு டாபிக். ஸோ இதுல வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நமக்கு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ஒரு விஷயம்தான். நீங்க வந்து இதுல முக்கியமா இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுட்டா போதும். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து இந்த 10 பாயிண்டே வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுல ஒவ்வொன்றையும் மனப்பாடமே பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்கா எப்படி வந்துச்சு, அது எது அதோடைய பேஸு, எந்த வருஷம், எந்த ஸ்ட்ரக்சர், சாரி எந்த அமெண்ட்மெண்ட் மூலமா கொண்டு வந்தாங்க, மொத்தம் எத்தனை கடமைகள் இருக்குது அப்படின்றது. ஸ்வரன் சிங் கமிட்டியோடது. ஸ்வரன் சிங் கமிட்டியோட பரிந்துரை எல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை, ஜஸ்ட் பாத்துக்கோங்க எந்த டைம்ல அமைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுவரை கொஸ்டின்ல கேட்டது இல்லை. ஓகேவா? ஸோ அடிப்படை கடமைகள் 10 + 1 11 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அதுல அந்த இதோடய சேர்த்து கூட படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நமக்கு ஏனா என்ன, பினா என்ன, சினா என்னன்றதையும் சேர்த்து பார்த்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப தேவையில்லை. இதுல ஒரு பாயிண்ட் என்னன்னா நீதிமன்றத்தால் நிலைநிறுத்த முடியாது அப்படின்ற முக்கியமான பாயிண்ட். அடுத்தது அடிப்படை கடமைகள் வரம்பிற்குள் இந்திய குடிமக்கள் மட்டும்தான் வருவாங்க. அடிப்படை உரிமைகள்ல இந்தியர்களும் யாரும் வருவாங்க, ஃபாரினர்ஸ், ஓகே, வெளிநாட்டவர்களும் வருவாங்க. வர்மா குழு வந்து பார்த்தீங்கன்னா சில வகைகள் சொல்றோம். இது எல்லாமே TNPSC area facts. ஓகேவா? விமர்சனங்கள் வந்து உங்களுடைய புரிதலுக்காக. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் அப்படின்றது. ஓகேவா? ஸோ இதோட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 51A வரை நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆகுது. எங்க பார்ட் 51A வரை கம்ப்ளீட் ஆகுது. இந்த ஆர்டிகல் 1ல இருந்து பார்ட் 51A வரை நம்ம வந்து மனப்பாடம் பண்ணியே ஆகணும். ஓகேவா? ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதுக்கப்புறம் வர்றது நமக்கு வந்து யூனியன், அதாவது central government, state government, local bodies, இதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிரசிடென்ட் வந்து ஆரம்பிக்கும் 52ல இருந்து. ஸோ அதுல இருந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஆர்டிகிள் வரை நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு விஷயத்தையும் மனப்பாடம் பண்ணிக்கணும். ஆர்டிகிளை அது சம்பந்தமான ஃபேக்ட்ஸு, சட்டங்கள், அமெண்ட்மெண்ட்ஸ், இது எல்லாமே சட்ட திருத்தங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் செஷன்ல நம்ம வந்து பார்ட் 5 ஆஃப் the constitution, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட், அங்கே என்ன கொடுத்துருப்பாங்கன்னா யூனியன் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வந்து கன்டினியூ பண்ணலாம். ஓகேவா?